PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு TDS Ravi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஜி.
சார், இப்ப இந்த தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் அவங்க வந்து முரசொலி அறக்கட்டளை வந்து பஞ்சமி நிலம் அந்த விவகாரம் குறித்து udhayanidhi stalin அவர்கிட்ட அறிக்கை கேட்டிருக்காங்களே சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, இது வந்து உடனே ஒரு பழிவாங்கும் அரசியல், பழைய ஃபைல் எல்லாம் எடுக்கிறாங்க. நாங்க அன்னைக்கு பண்ண திருட்டு, அன்னைக்கு பண்ண கொலை, அன்னைக்கு பண்ண கொள்ளையெல்லாம் பத்தி இப்ப ஏன் பேசுறீங்க, இப்ப எடுக்கிற கொலை கொள்ளை திருட்டை பத்தி மட்டும் பேசுங்க அப்படின்னு எல்லாம் திமுகல இருந்து பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பொதுவாகவே வந்து இங்க இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு சொன்னா, தேவையில்லாம மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாட்டுக்கு எந்த விதத்திலும் யாரும் தீங்கு நினைக்காத போது அதை வந்து தீங்கு நினைக்கும், நான் தான் அதை காப்பாத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த வேட்டியை மடிச்சு கட்டுன்னு ஒரு படத்துல பாக்யராஜ் வந்து தன்னை சாயன்ஷா மாதிரி கதை சொல்லிக்கிற மாதிரி stalin சொல்ல ஆரம்பிச்சது மட்டும்தான் மிகப்பெரிய தவறாக நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம் அரசுல இருந்து. அதுல குறிப்பா தென்னக மாவட்டங்கள் மட்டும், தென்னக மாநிலங்களை மட்டும் நம்ம குமிச்சுக்கிட்டு ஒரு வேலையை செய்ததுங்கிறது அவரே இந்தி கூட்டணி இனி நடக்காது, தோல்வி அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கிட்ட ஒரு நிலையில தான் அது நடந்தது. ஆனா அதை நம்ம சீரியஸா பார்த்தோம். ரூபாய்க்கு ரூ போட்டதை வந்து நம்ம சீரியஸா பார்த்தோம். அப்ப உடனே ஒரு கேள்வி யாராக இருந்தாலும் வருவாங்க. இப்போ புதுசா ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு கிராமத்துக்கு வந்த உடனே இந்த ஜான்னு ஒருத்தர் வந்து என்ன தாக்கினாரு, இந்த ஜான் யாரு, அவரை பத்தி எல்லா ஃபைலையும் கொடுங்கன்னு கேட்கறது வந்து பொலிட்டிக்கல் வெண்டட்டா இல்ல. நான் வந்திருக்கேன், இவன் ஏன் வந்து என்ன தாக்குறான், இவன் யாரு, இவனை பற்றி என்னென்ன ஃபைல் இருக்கு, அப்பதான் அவருக்கு தெரியும். இல்லைங்க இந்த ஃபைல் எல்லாம் அப்படியே மூடிட்டோம், இந்த ஃபைல் எல்லாம் இப்படியே ஊத்தி மூடிடுச்சு, இந்த ஃபைல் எல்லாம் ரிப்பன் பில்டிங் எரிஞ்ச போது எரிஞ்சு போச்சு, இந்த ஃபைல் எல்லாம் காணாம போச்சு, இந்த ஃபைல் நாங்க உருவாக்கினோமா இல்லையானே தெரியல அப்படிங்கிற கதைகள் எல்லாம் சொல்லும் போது வரும். சோ இன்னைக்கு வந்து இந்த ஆதி திராவிடருடைய நிலத்தை அபகரித்து பண்ண ஒரு தவறு முரசொலியினுடைய மூல பவுத்திரம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்து பொலிட்டிக்கல் வெண்டட்டாவா பார்க்க கூடாது. எங்கேயோ தப்பு நடக்குது, தமிழ்நாட்டுல ஒரு பிரிவினைவாதம் பேசப்படுகிறது, இவங்களை பற்றி நாம எதுவும் கண்டுக்காம விட்டதுதான் தப்பா, பார்க்காம விட்டுட்டோமா, சரியா தான் பார்த்திருக்கோமாங்கிற உயர்மட்ட கேள்வியினுடைய வெவ்வேறு விதமான பதில்களை தான் நீங்க பாக்குறீங்க. வெங்கடேசன் ஐயாவும் அதே மாதிரி தான் பல கேசுகள்ல வந்து திண்டுக்கல் பெரியசாமி திண்டுக்கல்லையே தீர்த்துக்கிறாரு, இவர் வந்து விழுப்புரத்திலே தீர்த்துக்கிறாரு, அவர் வந்து அங்கேயே தீர்த்துக்கிறாருன்னு அனிதா ராதாகிருஷ்ணன் ஒவ்வொரு இடத்துலயும் முடிச்சுக்கிட்டாங்கிறத பார்க்கும்போது அவர் வந்து இல்ல இது நான் திரும்ப எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எல்லாம் வந்தது. சோ இது வந்து பொலிட்டிக்கல் வெண்டட்டா அப்படின்னு சொன்னால் இந்திரா காந்தி செய்ததெல்லாம் வந்து என்னன்னு சொல்ல அரக்க குணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியிருக்கும். அதுதான் உண்மையிலேயே பொலிட்டிக்கல் வெண்டட்டாவா இருந்ததுங்கிறத ஜனநாயகம் ஏதோ ஒரு நாள் புரிந்து கொள்ளும்.
இல்ல, இதுல ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னா, அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர் திருமாவளவன் அவர்கள், அவர் இதை முக்கியமா எடுக்க வேண்டாமா? அந்த மக்களுக்கு உண்டான பிரச்சனையாச்சு. அவங்க கூட்டணியில இருக்காங்க, அவங்க முன்னெடுப்பு செஞ்சு இதை பேச வேண்டாமா? அவருடைய கருத்து என்னவா இருக்கணும்? அவர் என்ன ஸ்டெப் எடுப்பாருன்னு ஏதாவது அபிப்பிராயம் இருக்கா சார்?
இல்ல, அவர் வேங்க வயல்லையே அவரால் என்ன பண்ண முடிஞ்சது? நீங்க யோசிச்சு பாருங்க. வேங்கைவயல் வயல்ல கண்டுபிடிக்காம இருந்ததை பத்தி கூட கவலை இல்லை. அந்த மாதிரி எத்தனையோ ஃபைல்கள் இந்த நாட்டிலயும் இருக்கு, உலகத்திலயும் இருக்கு. ஆனா கண்டுபிடிச்சு இவன் தான் இந்த பட்டியல் இனத்தவர் தான் இந்த தப்பையே செய்தாங்கிற மாதிரி ஒரு கதையை சொன்ன உடனே அவரால் என்ன பண்ண முடியுது? அந்த குடும்பம் அங்கேயே தான் வாழுது. யார் தப்பு செய்தார்கள்னு சொல்றீங்களோ அந்த குடும்பம் அங்கேயே தான் வாழுது. அவங்க தண்ணி குடிக்கலையா? அவங்களுக்கு எங்கேயாவது தனியா தண்ணி வந்துட்டு இருந்ததா? இதெல்லாம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு அவரால் கேள்வி கேட்க முடியலையே. ஒரு பட்டியல் இனத்தவர் முதலமைச்சர் ஆவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டதுல இருந்து இது வரைக்கும் அவர் கேட்டது எத்தனையோ கேள்விகளுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. 2016ல அவங்க வச்ச குற்றச்சாட்டு இருக்கு, கம்யூனிஸ்டும் திருமாவளவனும் வச்சு, வைகோவையும் விஜயகாந்தையும் சீரியஸா எடுத்துக்காதீங்க, கம்யூனிஸ்டும் திருமாவளவனும் அந்த டைம்ல வைத்த பல விஷயங்களுக்கு வந்து இன்னி வரைக்கும் அவங்க பதிலே தேடலையே. சோ அவங்க நிலைமை அப்படி இருக்கும்போது நாம போய் இப்ப நீ ஏன் கேட்கல, நீ கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்றது கூட ஏறத்தாழ நிராயுதபாணியா இருந்தா கூட அவனுக்கு நாம ஏதாவது ஆதரவு கொடுக்கலாம். இது இந்த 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 அவருடைய நிலைக்கு நான் எந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் அநாகரிகமா மாறிடும். பக்கற்று நிற்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறதுனால தான் அவருடைய சூழ்நிலைகள் எல்லாமே தப்பா வருது. அவருடைய கேள்விகள் பதில்கள் எல்லாமே தப்பா வருது. எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து பதில் சொல்றாரு. அதுக்கான காரணமும் புரியல. எதுவுமே நிலையா இல்லை. 2026ல நாம ஜெயிக்க மாட்டோங்கிற எண்ணம் மட்டும் திமுகக்குள்ள தெள்ள தெளிவா வந்திருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும்.
சார், இந்த இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த சீனியர் அமைச்சர்களை எல்லாம் அந்த வழக்கு விடுவிப்பு ரத்து இந்த மாதிரிலாம் நடக்குது இல்லை சார், கோர்ட்டு நடவடிக்கை, இது எப்படி இந்த போக்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நீதிபதிக்கு வந்து தன்னால ஜீர்ணிக்க முடியல. இந்த இவ்வளவு பெரிய கேஸ, இவ்வளவு பெரிய உழைப்ப எப்படி நீங்க வந்து டக்குன்னு முடிச்சீங்க, அதுல இருந்து எப்படி நீங்க விடுவிச்சீங்க? அதாவது இப்ப திண்டுக்கல் பெரியசாமி ஐயா மேல 2 கோடி ரூபாய்க்கு நீ சொத்து குவிப்பு பண்ணிருக்க அப்படின்னு ஒரு கேஸ் போட்டா அவருடைய வக்கீல் சிரி சிரின்னு சிரிப்பாரு. யோ, நான் போயிட்டு வர்றதுக்கான போக்குவரத்து செலவே எனக்கு 2 கோடி இருக்கும்போது நீ வந்து சொத்து சேர்த்தது 2 கோடின்னு சொல்லி என்கிட்ட வழக்கு போட வர்றியான்னு கேள்வி கேட்பார் இல்லையா? சோ இது ஒரு நகைப்புக்குரிய ஒரு வழக்காக இருந்தாலும், ஏன்னா அது டிவிஎஸ்சி போட்டது ஜெயலலிதா அம்மா காலத்துல, அதுக்கப்புறம் பின்னாடி இவங்க காலத்துலன்னு வந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், வெங்கடேசன் ஐயா இதுல என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நீ கொடுத்த தீர்ப்பு நியாயமா கொடுத்தத முதல்ல சொல்லு அப்படின்னு தன்னுடைய சக நீதிமன்றங்களுக்கு அவர் வந்து எடுத்து சொல்றார். நீ கொடுத்த தீர்ப்பை நேர்மையா சொல்லு, தெளிவா சொல்லு, கரெக்டா ஆராய்ஞ்சிட்டு சொல்லுன்னு சொல்லி ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்திருக்காருன்னு தான் நான் சத்தியமா பாக்குறேன். இதுல அரசியலுக்கான வெண்டேட்டாவே இதுல இருக்கிறதுக்கு சாத்தியங்கள் இல்லை.
உண்மைதான் சார். இப்ப இந்த நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு, இதுக்கப்புறம் அதோடைய போக்கு எப்படி இருக்கும்? அவருடைய அரசியல் வாழ்க்கைன்றது எப்படி சார் இருக்கும் இதுக்கப்புறம்?
இல்ல, செந்தில் பாலாஜி இனி ஊர் சுற்றும் வாலிபனாதான் இருக்க முடியும். வேற எதுவும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வெளியில இருக்கிறதே ஆபத்து தான். வெளியில இருக்கிறதே ஆபத்து தான். ஒரு டெரரிஸ்டையும் ஒரு சிவில் டிசோபீடியன்ட்டையும் நீங்க ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிவில் டிசோபீடியன்ட் வாய்ப்புக்காக காத்துட்டு இருப்பான், டெரரிஸ்ட் வந்து வாய்ப்பை ஏற்படுத்துவான். இவ்வளவுதான் அவங்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசம். ரெண்டு பேருமே டேஞ்சரஸ்ங்கிறத நம்ம எப்போதும் புரிஞ்சு கொள்வது நல்லது. செந்தில் பாலாஜி ஐயா பொறுத்த வரைக்கும் இனி அவருக்கு வந்து அமைச்சரவைக்குள்ள வேலை இல்லை. ஆனால் அவர் உண்மையிலேயே அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய பணத்தை கொடுத்தீங்கன்னா அதை வந்து கரெக்டா பிரிச்சு நீங்க எப்படி சொல்றீங்களோ, அதாவது ஒரு ஹெட் போஸ்ட் ஆபீஸ் நடத்தக்கூடிய ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல வந்து லெட்டர் எல்லாம் சார்ட் பண்ணி வைப்பாங்க. இந்த ஊரு அந்த தெரு இந்த தெரு இந்த தெருன்னு சார்ட் பண்ணி வச்சு போஸ்ட்மேனுக்கு கொடுப்பாங்க. செந்தில் பாலாஜி கிட்ட நீங்க 30,000 கோடியை கொண்டு போய் ஒரே வருடத்துல கொடுத்தீங்கன்னா கரெக்டா எண்ணி ஒழுங்கா வந்திருக்கான்னு பார்த்து அதை வெவ்வேறு இடத்துக்கு கொடுக்குற ஒரு நல்ல கிளர்க்கு, ஒரு பெரிய போஸ்ட் மாஸ்டர் அவரு அப்படிங்கிறத தான் நீங்க எடுத்துக்கணும். அந்த நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கார். இப்ப திரும்ப வந்து அமைச்சராகவோ அல்லது வேற எதுவும் இல்லாம அந்த அவருக்கு என்ன தகுதியோ அந்த தகுதிக்கான வேலையை அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அவர் போய் இனிமேலிட்டு பட்டி அரசியல நடத்தலாம். ஒரு ஒரு ஊர்லயும் பூத் ஸ்லிப்பை எடுத்து வச்சுக்கிட்டு 20% பேரை டிக் பண்ணி இது திமுக சாராத அதிமுக சாராதவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த 20% பேருக்கு 20,000 ரூபாய் கொடுத்து ஒரு ஒரு தொகுதியிலையும் 100 கோடி ரூபாயை செலவழித்து 23,400 கோடி ரூபாய் செலவுல 2026க்கான வெற்றிக்கான வேலையை அவரை செய்ய வைப்பாங்க. அதற்கான தகுதி அவருக்கு கண்டிப்பா இருக்கு. நான் விமர்சனமாவும் சொல்லல, விளையாட்டாவும் சொல்லல, நான் சீரியஸா சொல்றேன். அவரால் எந்த வேலையை கசாப்பு கடைக்காரங்கிட்ட திரும்ப கத்தி கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது உண்மைதான். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில திமுக அவங்களும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேசுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி வலுப்படுவதுடைய மற்றொரு பரிமாணமா? உண்மையிலுமே பிஜேபி அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு?
இல்ல இல்ல, ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அது முடிவாகணுங்கிறது எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை ஐயா பரிந்துரைத்தது. நீங்க இந்த கடைசி நேரத்துல வந்து ஒரு கூட்டணியை ஏற்படுத்திட்டு ஓ டிரான்ஸ்மிஷன் நடக்கும்னு சொன்னீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. ஒன்னா தனியா நிக்க விடுங்க, அல்லது கூட்டணின்னா இருந்தா 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரியும் தொடர் கூட்டணி இருக்கிற மாதிரியும் ஏற்பாடு பண்ணுங்கிறதான் அண்ணாமலை வலியுறுத்தினாரு. அதைத்தான் அமித்ஷா வந்து ஏப்ரல் மாதம் இதை நிறைவேற்றி கொடுத்துட்டு போனாரு. சோ இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது, ஒரு வருடம்னா ஏறத்தாழ ஒரு 9-10 மாசம்னு வச்சுக்கோங்களேன்.
மாசம்.
கடுமையா உழைச்சா அதிமுக பாஜக கூட்டணி வந்து இன்னைக்கு இந்த நிமிஷம் 15 மாவட்டங்கள்ல அவங்களுடைய ரெண்டு பேருடைய வாக்கு 2024ல பாராளுமன்ற எலெக்ஷன்ல மோடியை தேர்ந்து வேணுமா வேண்டாமான்னு கேட்ட எலெக்ஷன்ல வந்த வாக்குகள் மூலமாக அவங்க திமுகவை வீழ்த்த முடியும். நாளைக்கு 2026ல சட்டசபையில stalin ஐயா வேண்டுமா அல்லது வேண்டாமா, அங்கே மோடி வேண்டுமா இங்கே அதிமுக வேண்டுமாங்கிற அந்த கேள்விக்கு நீங்க வைக்கும் போது கண்டிப்பா இன்னும் பலமாகத்தான் இது போகும். செந்தில் பாலாஜி எல்லாம் சேர்ந்து ஒரு தேர்தலை பெருசா சாதிச்சு காட்டிட முடியும்னு நான் நினைக்கல. பண பட்டுவாடா கரெக்டா பண்ண முடியும். அவர் தான் அந்த மேஸ்திரி வேலைக்கு சரியான ஆளுன்னு நான் சொல்லுவேனே ஒழிய, பட் பிஜேபி அதிமுக கூட்டணி இன்னொன்னு சொல்லிடுறேன், நான் பல நாளா சொல்லிட்டு இருக்கேன். பிஜேபி கூட்டணி அதிமுக கூட்டணி அமைந்ததே எந்த ஒரு கண்டிஷன்ல அப்படின்னு சொன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபியால நாதாக்காவையோ விசிகாவையோ அல்லது தாவேக்காவையோ இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்க. கொண்டு வர முடியும்னா என்ன, நேர்மையா பேசி அணுகி புரிய வைத்து கொண்டு வர முடியுங்கிற ஒரு எண்ணம் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால இந்த கூட்டணி இன்னும் வலுவடைமை ஒழிய கண்டிப்பா குறையாது. ஆனால் காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ திமுக விட்டு பிரிஞ்சு வருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனால் stalin ஐயா வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு தைரியமான ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படின்னால் காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் கழட்டி விட்டுட்டு கூட்டணியில இருந்து நீங்க விஜயோட கூட்டணி போட்டுக்கோங்க, என்னுடைய எதிர்வாக்குகள் எல்லாம் அங்க வந்து சேரட்டும், உங்க வாக்குகள் எப்படியும் எனக்கு வரும், அதை வாங்குறதுக்கு எங்களுக்கு தெரியும், பீட்டர் அல்போன்ஸ் இருக்காரு, மத்தவங்க எல்லாம் இருக்காங்க, நாங்க வாங்கிக்கிறோம், நீங்க வந்து போய் எங்க எதிர் வாக்குகள் அந்த பக்கம் போகாம பாத்துக்கோங்கன்னு தெளிவா முடிவு பண்ணாங்கன்னா அதுல ஏதாவது வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அதிமுக பிஜேபிக்கான ஸ்வீப் த்ரூ தான், அதுல எந்த மாற்று கருத்தும்
நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து நாங்க 200ல வெற்றி பெறுவோம், அதை தாண்டி கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரொம்ப இதுவா பேசுறாரு சார்.
இல்ல. உண்மையை சொன்னா பிஜேபி 400 பிளஸ்ன்னு சொல்லுச்சு இல்லையா, அது நியாயமா நடக்கக்கூடிய ஒன்றுதான், நேர்மையா நடக்கக்கூடிய ஒன்றுதான்னு stalin ஐயா நம்பி இருக்காருங்கிறத நீங்க புரிந்து கொள்ளுங்க. இப்ப அதே மாதிரியே நாமளும் ஒரு பர்செப்ஷனை 200க்கு மேல வரும், 200க்கு மேல வரும்னு சொல்லிட்டா, இப்ப நாளைக்கு வந்து பிஜேபியோ அல்லது அதிமுகவோ போய் பெண்களுக்கு நாங்க 2500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க வரப்போறது இல்ல, அவர் தான் வரப்போறாரு அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டுருவாங்கிற எண்ணத்துல சொல்றாங்க. பிஜேபி 400 பிளஸ்ன்னு சொல்லும் பொழுது ராகுல் காந்தி ஐயாவுக்கு நம்ம சிதம்பரம் ஐயா வந்து ஒரு மேனிபெஸ்டோ ரெடி பண்ணி கொடுக்குறாரு. 8500 ரூபாய் மாசம் வச்சுக்கணி அப்படின்னு சொல்லி ஒரு மேனிபெஸ்டோ ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அதை வந்து இவங்க கூட்டிட்டு போய் பர்டிகுலரா யூபி மாதிரியான தெலுங்கானா மாதிரியான இவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துல கார்டா கொடுத்து உனக்கு அடுத்த மாசத்துல இருந்து 8500 ரூபாய் வரும் வரும்னு சொல்ல மக்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, அவன் 400 பிளஸ் வரேங்கிறா, நீ எங்க இருந்து வரப்போற, அதனால நான் அங்க ஓட்டு போடுறேன், உன்னை ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு கார்டோட இவங்க ஒரு 3000மோ 4000மோ கொடுத்திருந்தால் அவங்க மட்டும் 1,60,00,000 பேர் 58 சீட்ல ஓட்டு போட்டாங்கிறத நம்ம பார்த்தோம். சோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இங்க வரணும்னு சொன்னா நாம 200 பிளஸ்ன்னு சொல்லிட்டால் அதிமுக கொடுக்கிற வாக்குறுதியோ பிஜேபி கொடுக்கிற வாக்குறுதியோ செல்லாம போகும். 3 வாட்டி ஜெயிச்சுட்டாங்க, இவங்க தான்ப்பா ஜெயிப்பாங்க, இவங்களை யார் தூக்க முடியும், வீரப்பனை தூக்க முடிஞ்சுதா அந்த இதுல இருந்து, அப்புறம் மோர் வச்சு தானேயா கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணிட முடியும்னு நினைக்கிறாங்க. பட் ஆண்டவன் இருக்கான், நல்லது நடக்கும்.
சார், இந்த சந்தர்ப்பத்துல தற்போது மோடி மத்திய அரசாங்கம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு துவங்கியிருக்காங்க. அது சம்பந்தமா சொல்றச்சு இது வந்து புள்ளி கூட்டணிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி அப்படின்னு நம்ம முதலமைச்சர் stalin அவர்கள் சொல்றாரு சார்.
இப்போ கவர்னர் கிட்ட இருந்து ஒரு தீர்மானம் கையெழுத்தாகி வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு தான் அல்லக்கை எல்லா பக்கம் வச்சிருப்பாங்க இல்லையா? தெரிஞ்சு போச்சுன்னா உடனே டக்குன்னு சட்டசபையை கூட்டி இன்றைக்குள் நீங்கள் மசோதாவை கையெழுத்திடுகிறீர்களா இல்லையா அப்படின்னுவாங்க. அன்னைக்கு மத்தியானம் அவர் யதார்த்தமா அனுப்பிடுவார், பார்த்தீர்களா நாங்கள் சொன்னதுனால்தான் இது நடந்ததுன்னுவாங்க. இந்த அரசியல் எல்லாம் அண்ணாதுரை ஐயா காலத்துல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு வேணா புதுசா இருக்கலாம். ஐயா, சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வந்து 1931க்கு அப்புறம் இன்னி வரைக்கும் நடக்கல. 1931ல இருந்து கடந்த 11 வருடமாகத்தான் நாம வந்து ஆட்சியில இருக்கோம். இந்த பிஜேபி ஆட்சியில இருக்கு. நடுவுல 2001ல ஆட்சியில இருந்தது. அப்ப ஏன் சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும்னு திமுக சொல்லல அல்லது காங்கிரஸ் சொல்லலைங்கிறது எனக்கு தெரியாது. அதே இந்த இந்தி கூட்டணி இருந்தவங்க இங்கேயும் அங்கேயுமா இருந்த போது ஏன் சொல்லலைங்கிறது எனக்கு தெரியாது. 1931ல இருந்து 2025 வரைக்கும், 2025 வரைக்கும் 2011ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த இவங்க ஏன் அதை வெளியிடல 2014 வரைக்கும்ங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இந்த ஒரு சூழ்நிலையில நாங்க வந்து கேட்டதுனாலதான் இது நடந்தது, நாங்க கேட்கலன்னா இது நடந்திருக்காது அப்படின்னு சொல்ற அந்த ஒரு அரசியல் கயமை அல்லது அரசியல் செயல்பாடுங்கிறதுல இந்தி கூட்டணி வென்றாங்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அவங்க கேட்க ஆரம்பிச்சது எப்போ? சாதிவாரி கூட்டணி வேணுங்கிறது கேட்க ஆரம்பிச்சது எப்போ? அன்னியிலிருந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அன்னிலிருந்து தேர்தல் எத்தனையோ தேர்தல் நடந்ததா இல்லையா? பிஜேபி அதிகமாக வெற்றி பெற்று பிஜேபி கம்மியா தோத்தது தானே. சோ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தான் உனக்கு நான் ஓட்டு போடுவேன்னு எந்த மக்களாவது எங்கேயாவது சொன்னானா? வாய்ப்பில்லை. ஆக இவங்க எடுத்து வைத்திருக்கிற ஒரு கோரிக்கைய நாம வந்து செய்யறேன்னு சொல்லியிருக்கோம்னு உடனே அடுத்தது எப்ப செய்வேன்னு சொல்லு. நீ 30 வருஷம் ஆட்சியில இருப்ப, 30 வருஷம் கழிச்சுதான் நான் ஆட்சிக்கு வருவேன், அப்ப என்ன திராட்டில விடுறதுக்காக பிளான் பண்றியா, இப்பவே சொல்லு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. 2031ல தான் அடுத்த சென்சஸ் வரணும். ஆனால் 2026ல ஒரு இந்த மாதிரி கேஸ்ட் சர்வே சென்சஸுக்கு பதிலாக கேஸ்ட் சர்வே எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. காரணம், ஃபர்ஸ்ட் பெண்கள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்காங்க அந்த இடத்துல பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறத ஒரு திட்டமிடல் செய்யணும். மறுசீரமைப்புங்கிறத வந்து ப்ரோரேட்டா பேசிஸ், இன்னைக்கு 7னா நாளைக்கு 7, இன்னைக்கு 14னா நாளைக்கு 14ங்கிற அடிப்படையில கொண்டு வரேன்னு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு இல்லையா, அது செய்வதற்கு ஒரு கேஸ்ட் சர்வே உங்களுக்கு வேணும். இதுதான் இந்த இடத்துல அவங்க வந்து உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு பீகார்ல அதை அறிவிச்ச, பீகார் தேர்தலுக்காக அறிவிச்சாங்கன்னு நீங்க பொய் சொல்ல முடியுமா? பீகார் தான் 2 வருஷம் முன்னாடியே கேஸ்ட் சர்வே எடுத்ததை வச்சு அது என்ன பண்ணிச்சு அப்படின்னு திரும்ப கேட்டுற முடியும். சோ இது வந்து தேர்தலை நோக்கி பிஜேபி செய்திருக்கிற ஒரு விஷயம் இல்லை. இது வந்து இந்த அவசியம்னு கருதி இருக்கலாம். என்ன காரணத்துக்காக இதுல பூமராங் ஆக போறது இவங்களுக்கு தான். யாருக்கு? திமுகவுக்கு தான். இவங்க குறிப்பிட்ட அந்த குடும்பம் தான் ஆட்சி செய்யுது, இருந்தாலும் அவங்க சார்ந்த சாதியுடைய சதவிகிதம் என்னன்னு தெரிஞ்சிடும். அப்பதான் எல்லாருக்கும் தெரியும், 0.5% கூட இல்லாதவங்க தான் நம்மள 40 வருஷமா ஆண்டுட்டு இருக்காங்கிறது புரிய தொடங்கும். அதே மாதிரி பலருக்கு பிரச்சனை வரும். வன்னியருக்கு வேணா தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைங்கிறது நேர்மையா அவங்க முன்னாடி வந்து நிற்கும். மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் இது எந்த பயனும் தராது. ஆனால் இதை பயனுள்ளதாக, ஏன்னா பிஜேபி செஞ்சா பயனுள்ளதாக தான் மாற்றும், அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் இதுல அவங்க இந்த சென்சஸ் எடுக்கும் போது வருமானம் அப்படிங்கிற வார்த்தையை சீரியஸா எடுத்துக்கணும். ரெண்டாவது, இவங்க வெறும் சாதி ரீதியாக மட்டும் எடுத்துக்காம, ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உடனே ஒரு சர்க்குலர் எல்லா பக்கமும் பறக்கும். இப்ப கிறிஸ்துவ சர்ச்சுகளில் இருந்து உடனே ஒரு சர்க்குலர் பறக்கும், ஏய் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் போது நீ பெந்தகோஸ்தே அது இதுன்னு சொன்ன அவ்வளவுதான், கிறித்துவன்னு சொல்லு, கிறித்துவன்னு சொல்லு. அதாவது கிறித்துவத்துக்குள்ள சாதி இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த நினைப்பாங்க. இஸ்லாத் சகோதரர்கள் கூட ஏறத்தாழ அந்த வேலையை செய்வாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு பாத்துக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது, நான் ஒரு ஆசிரியர், நான் வந்து உங்க வீட்டுல வந்து சென்சஸ் எடுத்துட்டு போயிட்டேன். அதற்கு பிறகு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒரு நம்பர், உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இதுங்க அப்படின்னு நான் கொடுத்துட்டு உங்களை வந்து இ மையத்துக்கோ அல்லது அரசு ரீதியாக ஏதாவது ஒரு இடத்துக்கோ போக சொல்லி ஒரு ஒரு மாதம் டைம் கொடுத்து போக சொல்லி உங்களை பற்றிய தெளிவான ஸ்கேனிங் ரிப்போர்ட், அதாவது நீங்கள் யாரு, என்ன மாதிரியான வருமானத்தில் இருக்கீங்க, யாருக்கு வந்து அரசு திட்டங்கள் வந்து சேர்ந்திருக்கு, யாருக்கு வந்து அரசு திட்டங்கள் வந்து சேரல, இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கான ஏற்பாடோடு அது நடந்ததுனால், முக்கியமா ஆதார் நம்பர் உறுதியாக இருக்கணும், வேற எந்த நம்பரும் இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு 20 அல்லது 30 நாள் டைம் கொடுத்து, இந்த பார் உங்ககிட்ட ஆதார் இல்லையா அல்லது உன் ஆதார்ல ஏதாவது தவறு இருக்கா, நீ உடனே 30 நாளுக்குள்ள போய் அந்த மையத்துல உன்னுடைய விண்ணப்பத்தை கொடுக்கணும். நீ விண்ணப்பத்தை கொடுத்தீங்கன்னா 48வது மணி நேரம் உனக்கு வந்து உன்னுடைய கார்டு வந்து உன்னுடைய மொபைல்ல வந்துரும் அப்படின்ற ஒரு உறுதியோட ஆதாரோட பொருளாதார ரீதியான விஷயத்தோட இது பார்க்கப்பட்டால் கண்டிப்பா நல்லது நடப்பதற்கு சாத்தியம் இருக்கு. மத்தபடி உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். கர்நாடகால ஒரு சென்சஸ் எடுத்து லீக் பண்ணாங்க, பீகார்ல ஒரு சென்சஸ் எடுத்து வெளியிட்டாங்க. இதுக்கு மாதிரி ரெண்டு மாநிலத்துல சென்சஸ் எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த சென்சஸையும் 1931ல பிரிட்டிஷ் எடுத்த அந்த சென்சஸையும் கம்பேர் பண்ணிட்டு எங்கேயாவது ஒரு இம்பேலன்ஸ் எஸ்சி எஸ்டிலயோ அல்லது எஃப்சி அல்லது அதர் காஸ்ட் அப்படிங்கிற அந்த அடிப்படையிலயோ, அப்பெல்லாம் வந்து ஓபிசி அப்படிலாம் பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு எஸ்சி எஸ்டி பேக்வேர்டு ஃபார்வேர்டுன்னு தான் பார்த்திருப்பாங்க. ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்த்திருந்தீங்கன்னா இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, ஃபார்வர்டு கம்யூனிட்டியில இஸ்லாத்து, கிறிஸ்துவர்கள், இந்துக்கள்னு எல்லாம் வந்துருவாங்க. நீங்க மத ரீதியாக அதை கொண்டு போய் பிரிச்சு பாத்தீங்கன்னா தான் யார் தேவையில்லாமல் துரைமுருகன் ஐயா பாஷையில குட்டி போட்டிருக்காங்க, யார் வந்து அந்த குடும்ப that is கூட்டு குடும்பத்தை சிதைச்சிட்டு தன்னுடைய குலத்தை வளர்க்காம இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமும் புரியும். சோ இது எல்லாம் நடந்ததுன்னா அந்த சாதி சர்வேல பிரயோஜனம் இருக்கு. அப்படி இல்லைன்னா எங்க தாத்தாவும் என்ன ஸ்கூல்ல சேர்த்தாருன்னு நானும் போய் ஸ்கூல்ல படிச்சுட்டு வருவேன், நானும் வந்து டிகிரி ஹோல்டர்னு உங்ககிட்ட சொல்லுவேன். நீங்க ஒரு அரடி ஸ்கேல கொடுத்து இதுல எத்தனை அளவீடுகள் இருக்குன்னு சொல்லுன்னு கேட்டா சத்தியமா மொழி மொழின்னு முடிப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்ப நீங்க சொன்னதுல ஒரு சின்ன விஷயம் சார். இப்ப சில பேர் வந்து மதம் மாறி இருப்பாங்க. அவங்கள வந்து இந்த அவங்களுடைய சான்றிதழ்ல எதுவும் மாத்திருக்க மாட்டாங்க. அதுல ஏதாவது திருத்தங்கள் கொண்டு வரத்துக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏதாவது உபகாரமா இருக்குமா? அதுக்கு ஏதாவது வாய்ப்புண்டா?
திருத்தங்கள்ங்கிறது அவசியமே இல்லை இல்ல ஜி. அதாவது நீங்க வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை வச்சு உங்களை பற்றி குறிப்பிட சொல்ல போறீங்க. உங்க அப்பா வந்து அவருடைய ஆதாரத்தை வச்சு அவருடைய விஷயங்களை குறிப்பிட போறாரு. அவர் வந்து முதல்ல ஹிந்துவாக இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவர் கிறிஸ்துவரா மாறினதுனால நீங்க மாறி இருக்கலாம், அல்லது அவர் இன்னைக்கு இந்துவா இருக்கலாம், உங்களை கிறிஸ்துவரா மாறி இருக்கலாம். அல்டிமேட்லி அவங்க அவங்களுக்கு தனித்தனியா எடுத்தாலே அது அது அப்படியே அப்படியே தானே நிக்க போகுது. இதுல ஒண்ணும் மாற்றம் இல்லையே. இன்னைக்கு நான் கிறிஸ்துவரா மாறிட்டு பெண்களை ஏமாத்துற மாதிரி, அல்லது எல்லாருமே சொல்லல, நான் குறிப்பிட்டவங்களை மட்டும் சொல்றேன், பெண்களை ஏமாத்துற மாதிரி என் பேர் ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு காதலிச்சுட்டு கல்யாணம்னு வரும்போது என் பேர் வின்சென்ட் ரமேஷ் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லையே. சோ உங்க கார்டுல நீங்க யாரோ இன்னைக்கு யாரோ அதைத்தான் சொல்ல போறீங்க, அதுல என்ன தப்பு இருக்கு?
புரியுது சார். இல்ல சில பேர் இன்னும் சான்றிதழ் எல்லாம் மாத்தாம இருக்காங்க இல்லையா? மதம் மாறினவங்க.
அதுக்குதான் நீங்க 30 நாள் டைம் கொடுக்குறீங்களே ஜி.
Okay, okay. சரி.
30 நாள் டைம் கொடுக்குறீங்க. இப்பவும் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து சப்போஸ் ஒரு ஓட்டுக்காக போறீங்க, ஓட் கார்டுக்காக போறீங்கன்னா ஓட் கார்டுல வந்து உங்களோட அட்ரஸை மாத்தணும்னு சொன்னா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீங்க ஒரு போஸ்ட் ஆபீஸ்க்கு போவீங்க, உங்களுடைய இன்னத்திய அட்ரஸ் கொடுங்க, எங்க வசிக்கிறீங்களோ அதுக்கான அக்ரிமெண்ட்டோ அல்லது நீங்கள் அதுல இருக்கீங்களோ எலக்ட்ரிக்கல் பில்லோ ஏதோ ஒரு சான்றை கொடுப்பீங்க.
கேஸ்
அந்த சான்றை வைத்து உங்களுடைய 10th standard 12th ஸ்டாண்டர்டினுடைய ரிப்போர்ட்டை டிசியை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் உங்களுடைய பேர் என்ன மாற்றணும், அதே மாதிரி உங்களுடைய அட்ரஸ் என்ன மாற்றணுங்கிறத அவங்க முடிவு எடுக்கிறாங்க. இது ரொம்ப முடிவு எடுத்துட்டு ஒரே வாரத்துக்குள்ள உங்க ஆதார் கார்டுல அந்த அட்ரஸையும் இதையும் மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கா இல்லையா?
நடக்குது.
இன்னைக்கு நீங்க போங்க, என்னுடைய கார்டுல வந்து எனக்கு மாற்றங்கள் இருக்குங்க, என் பேர் வந்து சரவணன் இல்ல, என் பேர் வந்து SSS Saravanan அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அவன் சான்றிதழ்களை பாக்குறான், முடிவு எடுக்கிறான், கொடுக்குறான். இதுல என்ன தவறு இருக்கு? சோ இதெல்லாம் இதை ஏன் தடுக்கிறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன் தடுக்கிறாங்கன்னு சொன்னா, இந்துக்கள் 85% இல்ல 70 ஆயிட்டோமா இல்லைன்னா 60 ஆயிட்டோமாங்கிறது உங்களுக்கு தெரியக்கூடாது. இதுக்காக தான் தடுக்கப்படுகிறது. இல்லைன்னா நீங்க ஆதார் கார்டு இல்லைன்னா வங்கி கணக்கு வைக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி, ஆதார் கார்டு இல்லைன்னா கேஸ் மானியம் வாங்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி, ஆதார் கார்டு இல்லைன்னா ஓட்டு போட முடியாதுன்னு சொல்ல முடியாதா? கோர்ட் எதுக்கு தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் உள்ள வருது? கோர்ட்டை நடத்த சொல்லுங்க, அவனால வழக்கே ஒழுங்கா நடத்த முடியாது. கோர்ட்டை நடத்த சொல்லுங்க, நீ சென்சஸ் எடுத்து கொடுன்னு சொல்லுங்க, ஆதாரை வைத்து சென்சஸ் எடுத்து கொடுங்கன்னு சொல்லுங்க. அல்டிமேட்லி ஒரு குடிமகனுக்கு ஒரு கார்டு இருக்கணும், அந்த கார்டுல அவனுடைய விலாசம் இருக்கணும், அது மாற்றக்கூடிய வகையில இருக்கணும். மதமாக இருந்தாலும் அட்ரஸா இருந்தாலும் பெயராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். டேட் ஆஃப் பர்த் ஒண்ணுதான், ரேகை ஒண்ணுதான், பேரோ அல்லது மதமோ மாறுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லாத ஒரு குடிமகன் அட்டை இருக்கத்தான் வேணும். அது என்னங்க, பிளைட்ல போறவனுக்கு மட்டும் 1000 ரெஸ்ட்ரிக்ஷன், பாஸ்போர்ட் அது இது, ஆனா சந்துல பந்துல ஓடி போறவனுக்கு மட்டும் ஒரு நியாயம்ங்கிறது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆதாரம் வந்து வலுக்கட்டாயமா மாத்துறது ரொம்ப நல்லது. அதை தடுக்கிறாங்க, அதை வேணும்ட்டு தடுக்கிறாங்க. 4-5 இடத்துல நாய்க்கு வந்து ஆதார் கார்டை போட்டு பார்த்தீர்களா, நாய்க்கு கொடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. ஓநாய்களால நடக்கிற விஷயம் இதெல்லாம்.
உண்மைதான் சார். இவ்வளோ நேரம் ஒதுக்கி நிறைய தகவல்கள் சொன்னீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார்.